ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரம் முதல் 13ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. காவலில் இருந்த யோவான் கிறிஸ்துவின் கிரியைகளை குறித்து கேள்விப்பட்டு தன் சீஷரில் எத்தனை பேரை அனுப்பினார்? விடை 2 பேரை அனுப்பினார். கேள்வி எண் 2. காற்றினால் அசையும் நாணலையோ இவ்வாக்கியம் யாரை குறித்து சொல்லப்பட்டது? விடை யோவான். கேள்வி எண் 3. தீர்க்கதரிசியை பார்க்கிலும் மேன்மையுள்ளவர் யார்? விடை யோவான். கேள்வி எண் 4. யாருடைய காலம் முதல் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது? விடை யோவான் ஸ்நானன் காலம் முதல். கேள்வி எண் 5. போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன் யாருக்கு சிநேகிதன் என்றார்கள்? விடை ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்றார்கள். கேள்வி எண் 6. பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படும் எது? விடை கப்பர்நகூம். கேள்வி எண் 7. டேஷ் டேஷ் நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். விடை வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். கேள்வி எண் 8. என் நுகம் டேஷ் என் சுமை டேஷ் இருக்கிறது. விடை என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது. கேள்வி எண் 9. ஓய்வு நாளில் சீஷர்கள் பசியாயிருந்து எதை தின்ன தொடங்கினார்கள்? விடை கதிர்களை தின்ன தொடங்கினார்கள். கேள்வி எண் 10. ஓய்வு நாளில் செய்யத்தகாததை உம்முடைய சீஷர்கள் செய்கிறார்களே என்றது யார்? விடை பரிசேயர். கேள்வி எண் 11. ஆசாரியர் மாத்திரம் புசிப்பது எது? விடை தேவ சமூகத்து அப்பங்கள். கேள்வி எண் 12. சூம்பின கையையுடைய மனுஷன் சொஸ்தமான இடம் எது? சொஸ்தமான நாள் எந்த நாள்?
விடை சூம்பின கையையுடைய மனுஷன் ஜெப ஆலயத்தில் ஓய்வு நாளில் சொஸ்தமானான். கேள்வி எண் 13. இயேசு கிறிஸ்து எதுவரைக்கும் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார்? விடை நியாயத்திற்கு ஜெயங்கிடைக்க பண்ணும் வரைக்கும். கேள்வி எண் 14. யாருக்கு விரோதமான தூஷணம் மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை? விடை ஆவியானவருக்கு விரோதமான தூஷணம். கேள்வி எண் 15. டேஸ் நிறைவினால் டேஸ் பேசும். விடை இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். கேள்வி எண் 16. யோனா எத்தனை நாள் மீனின் வயிற்றில் இருந்தார்? விடை இரவும் பகலும் 3 நாள். கேள்வி எண் 17. மனுஷகுமாரன் இரவும் பகலும் 3 நாள் எங்கு இருப்பார்? விடை பூமியின் இருதயத்தில் இருப்பார். கேள்வி எண் 18. தென்தேசத்து ராஜஸ்திரீ எங்கிருந்து யாருடைய ஞானத்தை கேட்க வந்தாள்? விடை பூமியின் எல்லைகளில் இருந்து சாலமோனின் ஞானத்தை கேட்க வந்தாள். கேள்வி எண் 19. இயேசு கிறிஸ்துவின் சகோதரர் சகோதரி தாயுமாயிருப்பது யார்? விடை பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன். கேள்வி எண் 20. சீக்கிரமாய் முளைத்த விதை விழுந்த இடம் எது? விடை கற்பாறை. கேள்வி எண் 21. பரிபூரணம் அடைபவன் யார்? விடை உள்ளவன் எவனோ அவன் பரிபூரணம் அடைவான். கேள்வி எண் 22. வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிறவன் யார்? விடை கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன். கேள்வி எண் 23. ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தினால் பலனற்று போகிறவன் எந்த இடத்தில் விதைக்கப்பட்டவன்? விடை முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன். கேள்வி எண் 24. யார் வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருகிறான்?
விடை நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவன். கேள்வி எண் 25. ஆகாயத்து பறவைகள் தன் கிளைகளில் வந்தடையத்தக்க பூண்டு எது? விடை கடுகு. கேள்வி எண் 26. பொல்லாங்கனுடைய புத்திரர் எதற்கு சமமானவர்கள்? விடை களைகளுக்கு சமமானவர்கள். கேள்வி எண் 27. யார் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள்? விடை நீதிமான்கள். கேள்வி எண் 28. விலையுயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அதை கொள்ளுபவன் யார்? விடை நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரி. கேள்வி எண் 29. தீர்க்கதரிசி ஒருவன் டேஸ் டேஸ் அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான். விடை தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் வீட்டிலுமேயன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான். கேள்வி எண் 30. இயேசு கிறிஸ்து தாம் வளர்ந்த ஊரிலே ஏன் அநேக அற்புதங்களை செய்யவில்லை? விடை அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம். மத்தேயு நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரம் முதல் 13ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. மத்தேயு நற்செய்தி நூல் 11 முதல் 13 அதிகாரங்களை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மத்தேயு நற்செய்தி நூலில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனை தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.